ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். கல்நவில் தோளினாய் கமலத்தோன் அருள் மண்ணுயிர் அனைத்தையும் வாரி வாய்மடுத்து இன்னுயிர் வளர்க்கும் ஓர் எரிகொள் கூற்றமே அன்னவள் யாவள் என்று அறையக் கேட்டியாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கல்நவில் தோளினாய், கல்லையும் வென்ற தோளை உடையவளாய், கமலத்தோன் அருள் மண்ணுயிர் அனைத்தையும் வாரி வாய்மடுத்து, பிரம்மதேவனால் அருள் பெற்று மண்ணுயிர் உலகத்தில் வாழும் உயிர்களில் அனைத்தையும் வாரி வாயில் போட்டுக்கொண்டு இன்னுயிர் வளர்க்கும் ஓர் எரிகொள் கூற்றமே, தன்னுடைய உயிரை வளர்க்கும் ஒரு நெருப்பு போன்ற யமனை போன்றவள் அன்னவள் யாவள் என்று அறைய கேட்டியாள். அப்படி தன்மை கொண்டவளாகிய அவளை பார்த்து யார் என்று கேட்டபடியால் விஸ்வாமித்திரன் கூறலானான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல கல் நவில் தோழினாய் அப்படின்னா கல்லையும் வென்ற தோளை உடையவளாகிய தாடகை அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அதுல நவில்தல் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள், அதாவது நுவலுதல் அப்படிங்கிறதுல இருந்து நவிலுதல் அப்படின்னு வந்திருக்கு. சொல்லுதல், இது கற்றல், இந்த மாதிரியான. ஏன்னா வேத சப்தங்கள் உச்சாடனம் பண்றது, அதை சொல்றது, படிக்கிறது, வேதம் ஓதுவது, இதுவே நவிர்ச்சி, நவிரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தவிர நவில்தல் அப்படின்னா வெல்லுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த இடத்துல கல் நவில் தோள் அப்படின்னா கல்லை எப்படி என்னத்தை வெல்லுதல் அப்படின்னு கேட்டா, கல் வந்து பலத்தையும் பாரத்தையும் குறிக்கும். அதோட போட்டி போட்டு அதை விட ரொம்ப வலிமையாகிய, ரொம்ப பலம் பொருந்திய தாடகை, அந்த தோள் வந்து அவ்வளோ பலமானது. இப்ப மூங்கில் தோள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பொதுவா, அது வந்து அது வளரக்கூடிய ஓங்கி உயர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடிய மூங்கில் மரங்கள் அப்படிங்கிறதுனால அது தோள் அவ்வளோ வலிமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க கல் நவில் தோள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கமலத்தோன் அருள் மண்ணுயிர் அனைத்தையும் வாரி வாய்மடுத்து அப்படின்னு வர்ற இடத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மண்ணுதல் அப்படின்னாலே நிலை பெற்று இருத்தல் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம மன்னன்னே ராஜாக்கு பேர் சொல்றோம். மண்ணுயிர்னா எப்பவுமே நிலை பெற்று இருக்கக்கூடிய உயிர்கள். ஏன்னா ரிஷிகள் எல்லாம் அந்த பக்கம் இருக்க அந்த காட்டுல இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் தாடகை எடுத்துக்க சாப்பிட்றாள்ல அவங்கள கொன்னு, அதனால இங்க மண்ணுயிர் அப்படின்னு அந்த ரிஷிகளை சிறப்பிச்சு சொல்றதுனால மண்ணுயிர் அப்படின்னு வருது. மண்ணுயிர் அனைத்தையும் வாரி வாய் மடுத்து அப்படின்ற இடத்துல மடு அப்படிங்கிற சொல்லுக்கே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள், நீர்நிலைகளை குறிக்கும். அதாவது மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மலை ரொம்ப உயரமா இருக்கிறது, மடுங்கிறது சி லெவல்ல இருக்கக்கூடியது. அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர மடுத்தல் அப்படிங்கிற வினைச்சொல்லுக்கு வந்து உட்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நம்ம செவி மடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நுகர்தல், ஐம்புலன்களாலும் நுகர்தல் அப்படிங்கிற பொருள் இருக்கு. செவி மடுத்தல் அப்படின்னா அறிவுரை யாரோ சொல்றாங்க அதை கேட்கறான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி வாய் மடுத்தல் அப்படின்னா வாயில எடுத்து உட்கொள்ளுதல், வாயில் பெய்து அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம். அதனாலதான் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் எடுத்து வாயில எடுத்து போட்டுக்கிறா அப்படின்னு. அது ஏன் போட்டுக்கிறா அப்படின்னா இன்னுயிர் வளர்க்கும் ஓர் எரிகொள் கூற்றமே அப்படின்னு வர இடத்துல இன்னுயிர் அப்படின்னா ரொம்ப இனிமையான உயிர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிடக்கூடாது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா தன்னுடைய உயிர் தான் பெருசு. நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, எனக்கு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க உயிர் வெள்ளக்கட்டி அப்படின்னு. அந்த மாதிரி சுயநலத்தோட இருக்கா தாடகை, அவளுடைய உயிரை வளர்ப்பதற்காக மண்ணுயிரை அவள் வாரி எடுத்து வாயில போட்டுக்கிறா அப்படின்னு சொல்றதுனால இங்க இன்னுயிர் அப்படிங்கிறது தாடகையுடைய தன்னுயிரை ரொம்ப அவ ரொம்ப சுயநலமா இருக்கா அப்படிங்கிறதுக்காக இன்னுயிர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஓர் எரிகொள் கூற்றமே, ஒரு நெருப்பு, எரின்னா இந்த இடத்துல நெருப்பு, நெருப்பை போன்ற யமன் அப்படின்னு சொல்றாங்க. அது நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 385வது பாடல், அதுலயும் இதே தானே பார்த்தோம். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. புதிய கூற்று அணையாள் புகைந்து ஏவிய கதிர்கொள் மூயிலை கால வெந்தி முனி விதியை மேற்கொண்டு நின்றவன் மேல் உவா மதியின் மேல் வரும் கோள் என வந்ததே அப்படிங்கிற பாட்டுல எப்படி புதிய கூற்று போன்றவள் தாடகை அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி இங்கே நெருப்பை போன்ற கூற்றம் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்படி அன்னவள் யாவள் என்று அறைய கேட்டியால், அப்படிப்பட்டவள் இந்த தன்மை கொண்டவள் யார் என்று வினவுவதால் விஸ்வாமித்திரர் கூறத் தொடங்கினார் அப்படின்ற இடத்துல அறைய கேட்டியால், அறைதல் அப்படின்னா கூறுதல்னு ஒரு பொருள் இருக்கு. கேட்டியால் அப்படின்னா அப்படி கேட்டபடியால் அவர் விஸ்வாமித்திரர் சொல்ல தொடங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கல்நவில் தோழினாய் கமலத்தோன் அருள் மண்ணுயிர் அனைத்தையும் வாரி வாய்மடுத்து இன்னுயிர் வளர்க்கும் ஓர் எரிகொள் கூற்றமே அன்னவள் யாவள் என்று அறைய கேட்டியால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.